அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விஐபிகளே, நாளைய சர்வ நாளைய சர்வர்களே, ஆம், நான் சரியாக தான் சொல்கிறேன். வேலையில்லா பட்டாதாரிகளே, நாளைய கவர்மெண்ட் அதிகாரிகளே, நம்ம TNPSC யை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியம் இந்தியன் கான்ஸ்டியூஷன். உங்களுக்கே தெரியும் இந்தியன் அரசியல் அமைப்பு. ஏன்னா அதில் எப்படி ஒரு அஞ்சாறு கொஸ்டின் நீங்கள் மிஸ் பண்ணாமல் போக முடியாது. அவ்வளோ முக்கியமான இந்தியன் கான்ஸ்டியூஷனை நம்ம பார்த்தாலே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், நானூற்றி நாற்பத்தெட்டு ஆர்டிகல்ஸை மனப்பாடம் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் மலைப்பான விஷயம். அது இன்ட்ரெஸ்டிங் இல்லாத விஷயம், நம்ம யூஸ்வலாக ஸ்கிப் பண்ணக்கூடிய விஷயம். பட் நான் ஒரு டெக்னிக், science teaching academy உங்களுக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரோம். அந்த டெக்னிக் மூலமாக நீங்கள் ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்காக இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுதான் இருக்கிறது உயர்ந்த சட்டம். The highest law in the country is Indian constitution. Yes, highest law. எதுக்கு ஹையஸ்ட் லான்ற? ஏன்னா இந்த நாட்டோட பெரிய அதிகாரி, பெரிய தலைமை ஆன President, குடியரசுத் தலைவர் முதற்கொண்டு நம்ம கட கடகோடி குடிமகன் வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்க அடிப்படை உரிமை வரைக்கும் சொல்றது நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன். ஆனால் அதை இருபத்தஞ்சு பாகமாக பிரிச்சிருக்காங்க. அது எப்படி எப்படிலாம் பிரிச்சாங்க, எப்போ ஏற்றுனாங்க? நம்ம வெள்ளைக்காரன் நமக்கு நாற்பத்தி ஏழுலேயே சுதந்திரம் கொடுத்துட்டான். பட் நம்ம நாற்பத்தேழுலேயே நம்ம ஆட்சி அமைச்சு ஆள ஆரம்பிச்சிட்டோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் நம்ம குடியரசு ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல, எலெக்ஷன் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல. அப்ப அந்த இடைப்பட்ட கேப்ல என்ன ஆச்சு? நாற்பத்தி ரெண்டு ஐம்பது இன்டரிம் கவர்மெண்ட் சொல்லுவோம், இடைக்கால கவர்மெண்ட். அது அவங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அமைச்சது ஐம்பது வரைக்கும், நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு நாள் கம்மி. அதாவது two years eleven months eighteen days. என்ன இந்த நாள்? இந்த நாள் வேற எதுவும் இல்லை, நம்ம அரசியலமைப்பை உருவாக்க எடுத்துக்கிட்ட நாள். இப்படி பார்த்தா பெருசாக தெரியும். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி three years minus twelve days இப்படி பாருங்க. ஸோ இத்தனை நாள் எடுத்துட்டாங்க நம்ம அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு. யார் இந்தியன் கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட President? அம்பேத்கரா? அப்படின்னா தப்பு, ராஜேந்திர பிரசாத். அவர் தான் கான்ஸ்டியூன் அசம்பிளியோட ஹெட்டு. பட் அம்பேத்கர் டிராஃப்டிங் கமிட்டியோட head. Okay, should be clear with this point. இப்போ எடுத்துக்காச்சு. சரி, இந்த இத்தனை வருஷம் மூணு வருஷம் கிட்டத்தட்ட பண்ண இது எவ்வளோ ஆர்டிகல்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் ஆர்டிகல்ஸ் பண்ணாங்க.
ஆர்டிகல்ஸ்னா ஒன்றும் இல்லை, ஷரத்து அல்லது விதிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இருபத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகல்ஸை எத்தனை பாகமாக பண்ணாங்க? இருபத்தி ரெண்டு பாகமாக பண்ணாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது முடிக்கும் போது twenty sixth November. So when constitution was adopted அப்படின்னு சொன்னாங்கன்னா twenty sixth November nineteen forty nine. But when it came into force, எப்போ அது வந்து செயல்பாடுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா twenty six January nineteen fifty. Ah correct. அன்னைக்கு லீவில் நமக்கு அன்னைக்கு தான் ரிப்பப்ளிக் டே. ஏன் இந்த டே ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்கன்னா நைன்டீன் தேர்ட்டியில் உங்களுக்கு தெரியும் பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு அறிவிச்சாங்க. நம்ம President, நம்ம லாகூர் காங்கிரஸில் பூரண சுதந்திரம் அப்படின்னு ஜவஹர்லால் நேரு அறிவிப்பார். அந்த நாளை மெமரபுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த நாள் வரைக்கும் அதை தள்ளி போட்டு கான்ஸ்டியூஷனை அன்னைக்கு அமைச்சாங்க. ஃபைன். இருபத்தி ரெண்டு பார்ட்ஸு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகல்ஸ். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல நடந்த கேஸ். இப்போதைக்கு நம்மகிட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பார்ட்ஸு, பார்ட்ஸ்னா பாகங்கள், இருபத்தஞ்சு பார்ட்ஸு, நானூற்றி நாற்பத்தெட்டு ஆர்டிகல்ஸ். நடுவில் என்னாச்சு, இப்பொழுது எப்படி சேர்த்தாங்கன்னு கேட்டிங்கன்னா சட்ட திருத்தம், அதாவது Amendments அப்படின்னு சொல்லக்கூடிய சட்ட திருத்தங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு சட்ட திருத்தங்கள் இருக்கு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் இன்னைய தேதிக்கு தொண்ணூத்தொன்பதாவது சட்ட திருத்தம் என்னது செயல்பட்டுச்சா? இல்லை. இந்த நீதிபதிகள் குழு, நிர்ணய குழுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு இழுவையில் இருக்கு, ninety ninth amendment. But since it's in dilemma we can say that ninety eight amendments, கிட்டத்தட்ட நைன்டி எயிட் Amendments நடந்திருக்கு. ஃபைன். ஸோ இதை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறதுக்கான முறையை பார்ப்போம். இவ்வளோ நேரம் ஜாலியாக கேட்டாலும் இதுக்கப்புறம் கொஞ்சம் சீரியஸாக இருங்க. நம்ம ஈஸியாக கான்ஸ்டியூஷனை எண்ணி அஞ்சே நிமிஷத்தில் முடிச்சிடலாம். Okay, fine, good friends, fine. நான் உங்கள்கிட்ட சொன்னேன் மொத்தம் இருபத்தஞ்சு பாகமாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருபத்தஞ்சு பாகத்தை நம்ம இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுன்னு வைக்கலாம். அவங்க அங்கங்கே சொல்லிக்கிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர் கூட ஃபோர் ஏ அப்படின்னு சேர்த்துக்கிட்டாங்க. ஃபோர்னா பார்ட் ஃபோர், அது கூட ஃபோர் ஏன்னு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ நைன்னு ஒன்று இருந்துச்சு, அது கூட நைன் ஏ நைன் பின்னு சேர்த்துக்கிட்டாங்க. ஃபைன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இருந்துச்சு, அது கூட ஃபோர்டீன் ஏன்னு ஒன்று சேர்த்துக்கிட்டாங்க. அப்போது இருபத்தி ரெண்டு ப்ளஸ் நாலு இருபத்தாறுலாம் வரும் சார், நீங்கள் எப்படி இருபத்தி அஞ்சு சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா? செவன்த் அமன் செவன்த்து பார்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. செவன்த் பார்ட்டை செவன்த் அமெண்ட்மெண்ட் மூலமாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தாறு மைனஸ் ஒன்று இருபத்தஞ்சு பார்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கு. ஓகே, இந்த குழப்பங்கள் இந்த குழப்பங்கள் தீர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தெளிவாக பார்ப்போம், ஒவ்வொரு பார்ட்ஸாக பார்ப்போம்.
நமக்கு எப்போவுமே சின்ன வயசுலேருந்து கதைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி பத்து திருக்குறள் ஞாபகம் இல்லை, எம்பி த்ரீ பிளேயர் உள்ள இரநூறு பாட்டு ஞாபகம் இருக்குது. ஏன்னா நமக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. அதே மாதிரி அரசியலமைப்பு சுவாரஸ்யமாகும். அரசியலமைப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு குடிகாரனின் கல்யாண கதையை தெரிஞ்சுப்போம். ஒரு குடிகாரனின் கல்யாண கதை. யார் அந்த குடிகாரன், என்ன கல்யாண கதைன்னு தெரிஞ்சுக்கிறீங்க? ஆசை ஆவலாக இருக்கீங்களா? சரி, ஒரு ஊரில் ஒரு குடிகாரன் தான். அவனுக்கு ரைட் டைரக்ஷன் கடமை தான் ஒரு யூனியன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி சொன்னார். சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பார்ட் பி செக்ஷனில் வேலை பார்க்குற பசலலியை போய் பாரு, அவரோட ஹெல்ப் பண்ணுவார்னு சொன்னாப்புல. இவனும் போய் பார்த்தா அவன் பசலலி வேலையை விட்டு போயிட்டார். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எட்டு வருஷம் கழிச்சு அவரோட ஊர் தெருவுக்கு வந்தாப்புல. வந்துட்டு சுற்றிட்டு இருக்கும்போது அங்கே வேலை பார்க்குற பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி, கோஆபரேட்டிவ் சொசைட்டி பசங்களை பார்த்து என்னப்பா இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்சி எஸ்டி ஏரியாவில் உட்கார வச்சு அவங்களுக்கு எப்படி சென்ட்ரல் யூனியன் கவர்மெண்ட்டில் வேலை வாங்குறதுங்கிற டெக்னிக்கை அவர் சொல்லிக் கொடுக்குறாப்புல. கதையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா? எட்டு வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்து எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை வாங்குறதுங்கிற டெக்னிக்கை சொல்லிக் கொடுக்குறாப்புல. இதனால் அவருக்கு என்ன ஆச்சு, அவரோட ஃபினான்ஸும் பெருகிச்சு, ட்ரேடும் பெருகிச்சு. அதாவது ப பணம் பெருக்கமும் இருந்துச்சு, அவரோட வியாபாரமும் கூடிச்சு. ஃபைன். வியாபாரம் கூடினதுக்கப்புறம் அவரோட பதினாலு வருஷம் சர்வீஸை வச்சு, ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியங்க, பதினாலு வருஷம் சர்வீஸை வச்சு அவர் ட்ரிபியூனல் சின்னத்தில் எலெக்ஷனில் நிற்கிறார். சரிங்களா? ட்ரிபியூனல் சின்னத்தில் எலெக்ஷனில் நிற்கிறாரு. எலெக்ஷன் நின்னவர் என்ன ஆச்சு, S C S T O B C Anglo Indian மக்களோட ஆதரவோட மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். இந்த நம்பர் உங்களுக்கு பின்னாடி எதுக்கு சொல்கிறேங்கிறது புரியும். வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சதுக்கப்புறம் இவரோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னா, பதினேழு மொழி பேசக்கூடியவங்க இவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. பதினேழு மொழி பேசக்கூடியவங்க இவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. இருந்தாலும் அவசரத்தில் அவர் விடுற மிஸ்டேக்கை திருத்துறதுக்காகவே டெம்பரரியாக ஒரு ஹிந்தி பொண்ணை வேலைக்கு வச்சுருந்தாப்புல. ஷார்ட் டியூரேஷனில், தப்பாக எடுக்கக்கூடாது, மனப்பாட பர்பஸ், ஷார்ட் டியூரேஷனில் அந்த பொண்ணுக்கு ஆதரவு கொடுத்து கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இதான் அந்த கல்யாணம் பண்ணிட்டார். இதுதான் அந்த குடிகாரனின் கல்யாண கதை. ஃபைன். இதை எப்படிங்க கான்ஸ்டியூஷன் கூட பொறுத்துறது? யாரா படிக்கிற வேலை இவன் வந்து ஏதோ உளறிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க. பட் இப்போ உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன சொன்னேன், ஒரு குடிகா ஒரு ஊரில் ஒரு குடிகாரன். ஃபஸ்ட்டு ஒரு ஊர்லங்கிறத வச்சுப்போம். ஸோ ஒரு ஊருன்னா என்ன சொல்லலாம், யூனியன் டெரிட்டரி அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ முதல் பாகம் பார்ட் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் அண்ட் it's territories.
Fine, union and its territories. அடுத்து நான் என்ன சொன்னேன், ஒரு ஊர்ல ஒரு குடிகாரன், ரெண்டாவது குடிகாரன் வச்சுக்கோங்க. ஸோ வேலை வெட்டிக்கு போகாத ஒரு குடிகார பையன். ஸோ குடிகாரன் என்ன? சிட்டிசன்ஷிப். சிட்டிசனை குடிமகன் சொன்னாங்களா, குடிமகனே அப்படின்னாங்கல்ல, சிட்டிசன்ஷிப். அடுத்து அவருக்கு சிட்டி இந்த குடிகாரனுக்கு வழிகாட்டினது யாரு? குடிகாரனுக்கு ரைட்டு டைரக்ஷன் கடமை தான் அப்படின்னு யார் சொன்னா? ரைட் டைரக்ஷன் கடமை தான் ஒரு யூனியன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி சொல்றாப்ல. Union government employee. சரி, ரைட்ன்றவங்க என்னது அது? ஆ correct, fundamental rights. So ரைட்டுங்கிறது என்னதும் இல்லை, Fundamental rights. டைரக்ஷன் என்ன? அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதான் டைரக்ட். இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா directive principles of state policy, டிபிஎஸ்பின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க, D P S P. So directive principles of state policy, இதை தான் நான் டைரக்ஷன் டைரக்ஷன் சொல்றேன். கடமைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது எதுவும் இல்லை, கடமை என்னன்னா டியூட்டி. ஸோ Fundamental rights மாதிரி Fundamental duties. Fundamental duties எங்கே வருது? Fundamental duties வந்து கடமையில் வருது. சரி, இங்கே தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஃபோருக்கு அப்புறம் ஃபோர் ஏ, சரிங்களா? ஃபோருக்கு அப்புறம் ஃபோர் ஏ. ஸோ உங்களுக்கே தெரியும், அப்போது பின் சேர்க்கை இதை வந்து நம்ம அரசியலமைப்பு உருவாகும் போது இல்லை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டு பாகத்துலேருந்து இருபத்தஞ்சு பாகமாக வந்துச்சுங்க. இதில் ஒரு பாகம் அடிஷ்னல் பாகம் தான் இது. அப்போ யூனியன் கவர்மெண்ட் எங்கே வரும்? ஃபைன் வரும், சரிங்களா? ஸோ யூனியன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அப்போ உங்களுக்கு தெரியும் யூனியன் கவர்மெண்ட். யூனியன் கவர்மெண்ட் என்ன? இந்த President, பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் வைஸ் President, அட்டார்னி ஜெனரல் அதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த இது கீழே வருவாங்க. அடுத்து ஸோ யூனியன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி என்ன சொல்கிறாரு? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போக சொல்கிறாரு. ஸோ ஆறுங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட், சரியா? ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற யாரை பார்க்க சொல்றாரு? ஃபசில் அலிங்கிற ஆளை போய் பார்க்க சொன்னாங்க. ஸோ ஃபசில் அலி, ஃபசில் அலி எங்க இருக்கிறதா சொன்னாங்க? Part B states. So புரியுதா எதுக்கு நான் ஃபசில் அலி போட்டேன்? ஃபசில் அலி கமிஷன் தான் இந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்ங்கிற ஆக்ட் மூலமா இதை ரிப்பீல் பண்ணாங்க. அதாவது நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்தியாவில் எலெக்ஷன் ஆரம்பிச்சது நைன்டீன் ஃபிஃப்டி டூவில், முத முறையாக ஸ்டேட்டை பிரிச்சது நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல. எந்த ஸ்டேட்டை பிரிச்சாங்க? ஆந்திரா. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் தான் இந்த ஆக்ட் செயல்முறைக்கு வருது. அந்த ஏழாவது சட்டத்திற்கு ஏழாவது சட்டத்தை தூக்குறாங்க. இதை வந்து இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க, கான்ஸ்டியூஷனாக கிடையாது. சரி, ஸோ ஃபசில் அலி பார்க்குறாங்க. ஃபசில் அலியை பார்த்து என்ன சொல்லுவாங்க, அவர் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தலைவர் என்ன பண்ணுறாப்புல, எட்டு வருஷம் கழிச்சு சொன்னோம் பார்த்தீங்களா? எட்டு வருஷம் கழிச்சு ஊர் தெருவுக்கு வராரு. ஸோ ஊர் தெருவுன்னா என்ன? நான் இந்த முன்னாடியே ஊர் சொன்னோம், இதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ் தெரியும்னா ஊர் தெருன்னு சொல்கிறேன். So union territories, union territories வராரு. அந்த ஊர் தெருவுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னேன், பஞ்சாயத்தில் வேலை பார்க்குற ஊர் தெருவில் உள்ள பஞ்சாயத்து பசங்க, முனிசிபாலிட்டி பசங்க, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி பசங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ மூணு பேரையும் சேர்த்து நான் சொன்னேன். ஸோ மூணு பேரையும் சேர்த்து நைன் வச்சுக்கலாம். ஓகேவா? கிளாஸோட ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், நைன் நைன் ஏ நைன் பின்னு சொல்லிட்டு ரெண்டு சேர்த்து தானே சொன்னேன்னா அதையும் சேர்த்துப்போம். So nine A nine B. So நைனுங்கிறது என்ன? பஞ்சாயத்து. ஸோ பஞ்சாயத்து. ஓகேங்களா? அப்புறம் நைன் பி என்ன சொன்னேன், நைன் ஏ என்ன சொன்னேன், முனிசிபாலிட்டி. உங்கள் ஞாபகத்துக்கான வச்சுக்கலாம். முனிசிபாலிட்டி அப்புறம் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வேலை பார்க்குற இரநூத்தி நாற்பத்தி மூணு பசங்க. இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது என்னன்னு உங்களுக்கு பின்னாடி புரியும். இரநூத்தி நாற்பத்தி மூணு பசங்களை நம்ம வேலைக்கு வச்சோம்.